அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் கண் திருஷ்டியை விட்டும் பாதுகாவல் பெற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இரண்டு துஆக்களை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, கண் திருஷ்டி என்பது இருக்கின்றதா இல்லையா என்ற சந்தேகம் நம்மில் பலருக்கு இருக்கும். கண் திருஷ்டி என்பது கண்டிப்பாக இருக்கின்றது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறார்கள், ஐனுன் ஹக்குன் என்றார்கள். கண் திருஷ்டி என்பது இருக்கின்றது என்று சொன்னது மட்டுமல்லாமல் தன்னுடைய பேரன்களுக்கு ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அவர்களுக்கு கண் திருஷ்டிக்காக வேண்டி பாதுகாவல் தேடி அந்த துஆவை அவர்களுக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட துஆ தான் அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மாத்தின் வ மின் குல்லி ஐனின் தாம்மா. அல்லாஹ்வின் பரிபூரணமான வார்த்தைகளை கொண்டு சகலவிதமான ஷைத்தானின் தீங்கிலிருந்தும் துன்பத்தை விளைவிக்கக்கூடிய அனைத்து ஜந்துகளிடமிருந்தும் இன்னும் கண் திருஷ்டியை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து கண்களிடமிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்ற இந்த துஆவை நம்முடைய தந்தை இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களினுடைய பிள்ளைகளான இஸ்மாயில், இஸ்ஹாக் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தினம்தோறும் ஓதி வந்த ஒரு திக்ர் என்று சொல்லி கொடுத்து கற்றுக் கொடுத்தார்கள். இரண்டாவது சொன்னார்கள், இந்த கண் திருஷ்டியிடமிருந்து நாம் பாதுகாவல் பெறுவதற்கு பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம அத்ஹிப் ஹர்ரஹா வ பர்தஹா வ வஸஃபஹா. அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு அல்லாஹ்வே கெட்ட சிருஷ்டியின் உஷ்ணத்தையும் அதனுடைய கிளர்ச்சியையும் அதன் துன்பத்தையும் போக்குவாயாக என்ற இந்த இரண்டு துஆக்களை நாம் அனைவரும் ஓதிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் எப்பொழுது யாருக்கு கண் திருஷ்டி ஏற்படும் என்று தெரியாது. ஏனென்றால் உலகத்தில் நாம் எந்த ஒரு நோய் எந்த ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டாலும் நாம் மருத்துவமனைக்கு சென்று நாம் சிகிச்சை அளித்து கொள்ளலாம். ஆனால் இந்த கண் திருஷ்டி என்ற ஒரு நோய்க்கு நாம் எந்த மருத்துவரிடம் சென்றாலும் அவர்களால் ஷிஃபாவை தர முடியாது. இதற்கான ஷிஃபாவை தருவதற்கு தகுதியானவன், கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். அப்படிப்பட்ட அல்லாஹ்விடமே நாம் கேட்டு நாம் அதிலிருந்து பாதுகாவல் தேடிக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த கண் திருஷ்டி என்பது நாம் இன்னொருவரின் மீதும் வைக்கக்கூடும். நாமும் யாராவது புதிதாக வாகனம் வாங்கிட்டாங்க, யாராவது புதிதாக வீடு கட்டிட்டாங்க, அவங்கள வந்து நம்ம ஒரு ஆச்சரியத்தோட நாம் வந்து பார்க்க வேண்டாம். ஏனென்றால் நாளைக்கு பாதிப்பு அவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். நாம் யதார்த்தமாக பார்ப்போம், ஆனால் அது கண் திருஷ்டியாக மாறி நாளைக்கு அவருடைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிடும். ஆக கண்ணியமானவர்களே, கண் திருஷ்டி கண் திருஷ்டியிடமிருந்து நாம் பாதுகாவல் தேடுவதற்கு இந்த துவாவை ஓதிக்கொள்வோம். இந்த துவாவை ஓதுவதனால் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பாதுகாத்து அவனுடைய பிடியில், அவனுடைய வழியில் வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.